ipl ரசிகர்கள் யாருமே எதிர்பார்க்காத பயங்கரமான அதிர்ச்சி சர்ப்ரைஸ். இந்த இரண்டு அணிகளுமே வேண்டாம், பட்ட அவமானங்கள் போதும். சிஎஸ்கேவுக்கு வரும் hardik pandya. csk நிர்வாகம் எடுத்த அதிரடி முடிவு. அதாவது இந்த வருட ipl season தொடங்குவதற்கு முன்பு ipl ரசிகர்கள் அனைவருமே எதிர்பார்த்த ஒரே விஷயம் மும்பை அணி இந்த சீசனில் எப்படி விளையாடப் போகிறது என்பதைத்தான். ஏனென்றால் ஐந்து முறை மும்பை அணியை சாம்பியனாக மாற்றிய ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு புதிய கேப்டனாக ஹார்திக் பாண்டியாவை நியமித்திருந்தது மும்பை நிர்வாகம். இதனால்தான் இந்த வருட ipl சீசன் ஒரு தனி கவனமும் பெற்றது. ஆக அத்தகைய பெரும் எதிர்பார்ப்புடன் விளையாடத் தொடங்கிய மும்பை அணிக்கோ இந்த சீசனில் கொடூரமான அதிர்ச்சிகள் காத்திருந்தது. இந்த ipl சீசனில் மும்பை அணியோட முதல் போட்டியிலிருந்து ஆர்ஆர் அணிக்கு எதிராக விளையாடிய நேற்றைய போட்டி முதல் அனைத்திலுமே படுதோல்வி அடைந்தது மும்பை அணி. அதுவும் நேற்றைய போட்டியை தவிர்த்து அதற்கு முன்பு நடந்த இரண்டு போட்டிகளின் தோல்விகள் கூட ஏதோ பரவாயில்லை என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியை தவிர மற்ற இரண்டு போட்டிகளுமே மும்பை அணி சொந்த மைதானத்தில் விளையாடவில்லை. ஆனால் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியோ மும்பை அணியின் வான்கடே மைதானத்தில் நடைபெற்றது. வான்கடே மைதானத்தில் மும்பை அணி எப்போதுமே யானை பலமாக விளையாடும். ஆக அந்த மைதானத்திலேயே நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் வெறும் நூற்றி இருபத்தைந்து ரன்களுக்கு சுருண்டு போனது மும்பை அணி. சரி, பேட்டிங்கில் தான் சுருண்டுட்டாங்களே, பந்து வீச்சிலையாவது பயங்கரமாக வீசுவாங்கன்னு பார்த்தா பதினஞ்சே ஓவரில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க ஆர்ஆர் அணி. ஆகவே இந்த தோல்விக்கு அப்புறம் இப்போ மும்பை அணி நிர்வாகம் சில அதிர்ச்சி முடிவுகளை எடுக்க போகிறாங்க. குறிப்பாக நம்ம pandya வந்துட்டு இனிமேலும் மும்பை அணியில் இருக்க விரும்பவில்லையாம். ஏன்னா ஆரம்பம் முதலே பாண்டியாவுக்கு மும்பை ரசிகர்கள் அனைவருமே அவங்களோட எதிர்ப்புகளை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. அதே சமயம் குஜராத் அணி வந்துட்டு தன்னுடைய சொந்த மாநிலமாக இருந்தாலும் மும்பை அணிக்குத்தான் நான் நன்றி கடன் பட்டவன் என்று அண்மையில் hardik pandya பேசியிருந்தார். இதனால் குஜராத் அணி ரசிகர்களும் பாண்டியாவுக்கு எதிராக விஸ்வரூபம் எடுத்து பாண்டியாவை தொடர்ந்து அவமானப்படுத்தி வருகின்றனர். அதே சமயம் csk அணியிலோ நம்ம தல dhoniக்கு மீண்டும் காலில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த சீசனில் இவர் தொடர்ந்து விளையாடினால் அது dhoniயின் உயிருக்கே ஆபத்து என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே csk அணிக்கு எதுக்கும் இப்போது ஒரு மாற்று வீரர் தேவைப்படலாம். குறிப்பாக டிவான் கான்வேயும் இன்னும் csk அணிக்கு திரும்பவில்லை. ஆக இப்போது csk அணிக்கு ஏற்பட இருக்கும் வெற்றிடத்தை நிரப்பவும் அதே சமயம் மும்பை மற்றும் குஜராத் அணிகளால் புறக்கணிக்கப்பட்ட பாண்டியாவும் இப்போது csk அணிக்கு வர முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, ஹார்திக் பாண்டியாவின் தற்போதைய இக்கட்டான சூழலில் pandya இப்போது என்ன முடிவு எடுத்தால் இவருடைய கிரிக்கெட் கெரியருக்கு பாசிட்டிவாக இருக்கும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.